ஏண்டி, ஒரு புடவை எடுக்கிறதுக்கு 3 நாளா 300 கடை என்னை ஏறி இறங்க வைக்கிறேன். அந்த காலத்துல ஆதாம் ஏவாளாவது பரவாயில்ல, வெறும் இலைய உடுத்தி பொழப்ப ஓட்டிட்டாங்க. எங்க நிலைமை?
அந்த இலைய கட்டுறதுக்கு ஆதாம் எத்தனை மரம் ஏறி இறங்குனாரோ யாருக்கு தெரியும்?
மரம் ஏறி இறங்கணுமா? அதுக்கு புடவையே பெட்டுறாப்பா. ஏ இந்தம்மா, இன்னைக்கு சப்பாத்தி அவ்வளவு சூப்பர். 5-6 லவ்க்கு லவ்க்கு லவ் லவ் உள்ள போட்டேன். எதுக்குடி சப்பாத்தி சூப்பரா இருக்குன்னு சொன்னேன், அதுக்கு எதுக்குடி அடிச்ச?
நான் செஞ்ச சப்பாத்தி இல்ல தோசை. எங்க இந்த மனுஷன் ஆளையே காணோம். அரிசி வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி 1 மணி நேரம் ஆச்சு. அரிசியை வாங்க போனாரா இல்ல அறுவடையே பண்ண போயிட்டாரான்னு தெரியலையே. இன்னைக்கு வரட்டும். யோ, எவ்வளவு நேரம்யா அரிசி வாங்கிட்டு வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு?
போடி, உன் பேத்த கேட்டா கடைக்காரன் என்னை அடிக்க வராண்டி.
ஏன் பச்சரிசி வாங்கிட்டு வர சொன்னேன்.
நீ என்ன அரிசி வாங்கிட்டு வர சொன்ன? அந்த கடையில போய் பச்சரிசி கேட்கறேன், எல்லா அரிசியும் காட்டினா வெள்ளை வெள்ளையா இருக்கு. பச்சரிசி தான் வேணும்னு கேட்கறேன், கடைக்காரன் என்னை காரி மூஞ்சில தூப்புறான்.
போயோ கூறுகட்ட கொச பயல.
இவன் தானே பச்சரிசி கேட்டா. இப்படிதாம்மா படிச்சாதாம்மா பெரிய ஆள் ஆக முடியும். சரியா? நல்லா படி.
ஐயோ, படிக்கும் போது படிச்சாதான் பெரிய ஆளாக முடியுங்கிறாங்க, சாப்பிடும் போது சாப்பிட்டாதான் பெரிய ஆளாக முடியுங்கிறாங்க. இவங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே.
ஏமா, நான் யாரு?
அதத்தான் கேக்குறேன், நீ யாரு?
சரி விடு. சம்பளம் இல்லாம புருஷனா வேலை செய்யற ஒரு அப்ரெண்டிஸ்.
அதுதான் உனக்கே தெரியுதுல்ல. அப்போ மூடிக்கிட்டு போய் வேலைய பாரியா என் புண்ணாக்கு.
உன்னாக்கா
என்ன ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
அதான் மூட சொல்லிட்டீங்களே. இந்த கால கொடுமைய பாத்தியா? இந்த காலத்துல கெட்டவங்கள்ட்ட நல்லவங்க கையேந்திர நிலைமையா இருக்கு.
என்னாச்சு? அதாங்க எனக்கும் கடவுள் மேல கோபம். உங்ககிட்ட எல்லாம் நான் கையேந்திர நிலைமை வந்துருச்சு பாருங்க. ஏங்க இங்க வாங்க. அந்த வடக்குப்பட்டி ராமசாமி தம்பி இருக்கான்ல, அவன் தான் என் தங்கச்சிக்கு பாத்திருக்க மாப்பிள்ளையாம்.
ஆமா, யாரு அவனா?
ஆமா,
ஊர் உலகத்திலே தேடினாலும் எங்க தேடினாலும் அவன மாதிரி மாப்பிள்ளை கிடைக்காது.
அவ்வளவு நல்லவனாங்க.
பின்ன இருக்காதா? போலீஸே 2-3 வருஷம் தேடி அவனை பிடிக்க முடியல. அவ்வளோ நல்ல மாப்பிள்ளை.
என்னங்க நைட்டு உங்க வீட்டுல ஒரே சத்தமா இருந்துச்சு?
ஆமாங்க போங்க, வெக்கத்தை விட்டு சொல்றேங்க. நைட்டு செவுத்துக்கு செவுத்து தாவி தாவி அடிக்கிறாங்க, கோவை சரளா மாதிரியா போட்டாட்டு.
என்னங்க நீங்க, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆச்சு. என் புருஷன் கூட ஒரே ஒரு தடவை தான் எனக்கு சண்டையே வந்திருக்கு.
ஆச்சரியமா இருக்குமா?
அந்த சண்டையில கோவிச்சுட்டு போனவர் தான் 25 வருஷம் ஆச்சு, இன்னும் திரும்பி வரல.
பயப்புள்ள வெளு வெளுன்னு வெளுத்திருக்க, துண்டை காணும் துணியை காணும் அந்த ஆள் ஓடி இருக்கான். இதுல 25 வருஷம் வேற பீத்தல். ஏவா, இந்த கிராமத்து பொண்ணுக்கும் நகரத்து பொண்ணுக்கும் என்னமா வித்தியாசம்?
அதுவாங்க, அது ஒண்ணும் இல்ல. என்னங்க அப்படின்னு சொல்லி ஆசையா செல்லமா கூப்பிட்டா அது கிராமத்து பொண்ணு. இதுவே என்னங்க அப்படின்னு இப்படி ஒரு ஏத்து ஏத்துனுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் நகரத்து பொண்ணு. புரிஞ்சுச்சா? ஏமாமா ஒரு பக்கம் அடைக்குது, இன்னொரு பக்கம் திறக்குது.
குடுமா வாழ்க்கைனா அப்படிதாம்மா இருக்கும்.
யோ பையா, நான் வாழ்க்கைய பத்தி சொன்னனா? 2 நாளா சளி பிடிச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மூக்கு அடைச்சுக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் எப்பதான் ரிலீஃப் ஆகுமோ தெரியல. அத சொன்னேன், தத்துவம் சொல்ல வந்துட்டாராம்.
ஏண்டி தத்துவம் தத்துவம் மகா தத்துவம் அப்படின்னு ஒருத்தன் வந்து சொல்றான், அதுக்கு இதுக்கு என்னடி வித்தியாசம்?
ஓ அப்படியா? நம்ம சொல்ற விஷயம் மத்தவங்களுக்கு புரியலனா அது தத்துவம். நம்ம சொல்ற விஷயம் நமக்கே புரியலனா அதுதான் மகா தத்துவம். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏய் இந்த நில்றி, எங்கடி போன?
ஷாப்பிங் போனேங்க.
ஷாப்பிங் போனியா? 6 மணி நேரமாடி போய் ஷாப்பிங் பண்ண, அப்படி என்னத்தை தான் எடுத்து தொலைச்ச?
ஒண்ணு இல்லைங்க, ஒரே ஒரு ஜிமிக்கி, ஒரே ஒரு லிப்ஸ்டிக்கு, ஒரே ஒரு செயின், ஒரு செட்டு வளையல்.
ஏண்டி இந்த 4-5 பொருள் எடுக்கிறதுக்காடி 6 மணி நேரம்?
அதெல்லாம் 5 நிமிஷத்துல முடிஞ்சிருச்சுங்க. ஒரு 60-70 செல்ஃபி எடுத்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
கிழவிக்கு செல்ஃபி. நல்ல வேலை இந்த போனுக்கு ஆண்ட்ராய்டுன்னு வச்சானுங்க, பென்ட்ராய்டுன்னு வச்சிருந்தா நம்ம தடவுற தடவுக்கு.
இந்நேரம் பார்த்து செருப்பு பிஞ்சிருக்கும்.
மகளே, ஃபேஸ்புக்கில் நிறைய ஃபேக் ஐடி வருது, பார்த்து யூஸ் பண்ணு, ஃபேஸ்புக் போயிடாத.
ஆமாப்பா, நேற்று நைட்டு 1 மணி வரலும் சாந்தின்னு ஒரு ஆண்டி கூட சேட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அது நான் தான்.
ஆமா. சரி சரி சரி, உங்க அம்மாவுக்கு தெரியாம பாத்துக்க.
அது நீங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
ஏங்க, எதிர்த்த வீட்டுல உள்ளவர் உங்க ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
அவர் எப்படி காலையில டெய்லி எந்திரிச்சு மன அமைதிக்காக யோகா பண்றாரு? நீங்க என்னைக்காவது அப்படி ஒரு நாளாவது பண்ணிருக்கீங்களா?
அடி போடி, மன அமைதிக்காக யோகா பண்ணணும்னு அவசியம் இல்லடி. பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டாலே போதும், மனம் நிம்மதியோ மன அமைதியோ அமைதி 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 கிடைக்கும். அவன் ஒரு விவரம் கட்ட பையன். அடடடடா, இங்க இருந்து பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் எப்படி தெரியுது?
போயிருமா, அப்படியே கீழே விழுந்து பாரு, மெடிக்கல் காலேஜ் பிள்ளைங்களாம் தெரியுவாங்க.
கீழயா?